நன்மையும் கிருபையும் என்னை தொடருமே. அது ஜீவனுள்ள நாளெல்லாம் தொடர்ந்து வந்திடுமே. நன்மையும் கிருபையும் குடும்பத்தை தொடருமே. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நிரம்பி வழிந்திடுமே.
நியாயாதிபதிகள் 1வது அதிகாரம் அதனுடைய 14வது வசனத்தினுடைய கடைசி பகுதி. காலேப் அவளை நோக்கி, உனக்கு என்ன வேண்டும் என்றான். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் ஆண்டவரிடத்திலே விசுவாசத்தோடு, நம்பிக்கையோடு, தாகத்தோடு, ஆசையோடு, வாஞ்சையோடு, ஒரு எதிர்பார்ப்போடு கேட்ட ஒவ்வொரு காரியத்தையும் ஆண்டவர் உங்களுக்கு நிறைவேற்றப் போகிறார். நீங்கள் கேட்டதை அவர் உங்களுக்கு தரப்போகிறார். ஒருவேளை உங்க காரியம் தடைப்பட்டு இருக்கலாம், மனுஷர்களால் தடுத்து நிறுத்தப்பட்டு இருக்கலாம், முடியாமல் இருக்கலாம். உங்களுக்கு வரவேண்டிய நன்மைகள், உயர்வுகள், ஆசீர்வாதங்கள் இன்னும் உங்க கையில வந்து சேராமல் இருக்கலாம். இந்த நாளிலும் கூட இந்த வசனத்தின்படி இன்றைக்கு ஆண்டவர் உங்களிடத்திலே ஒரு கேள்வி கேட்கிறார். உனக்கு என்ன வேண்டும்? உனக்கு என்ன வேண்டும்? அநேக நாட்களாய் நீ காத்திருந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறாயே, அநேக நாட்களாய் என்னுடைய சமூகத்திலே நீ அழுது கெஞ்சி முறையிட்டு கொண்டிருக்கிறாயே, அநேக நாட்கள் வேண்டுதல்களையும் மன்றாட்டுகளையும் முன்வைத்து நீ அழுது கொண்டிருக்கிறாயே, உனக்கு என்ன வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் கேட்கிறார். உன்னுடைய காரியம் எல்லாவற்றையும் நான் ஒவ்வொன்றாய் நிறைவேற்றப் போகிறேன். இங்கு காலேப் தன் மகளாகிய அக்சாளிடத்திலே கேட்கிறான். அப்பொழுது அவள் கேட்கிறாள், எனக்கு ஒரு ஆசீர்வாதம் வேண்டும், எனக்கு வறட்சியான நிலத்தை தந்தீர், எனக்கு ஒரு நீர்ப்பாய்ச்சலான ஆசீர்வாதத்தை எனக்கு தாரும் என்று சொல்லி தன் தகப்பனிடத்திலே அவள் உரிமையோடு நம்பிக்கையோடு அவள் கேட்கும் பொழுது அவள் கேட்டதை அவன் அவளுக்கு கொடுத்தான். இந்த நாளிலும் கூட உங்களுடைய பரம தகப்பனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் நீங்கள் கேட்டதை உங்களுக்கு கொடுக்கும்படி அவர் ஆயத்தமுள்ளவராயிருக்கிறார். கஷ்டத்துல இருக்கிறீங்களா? உபத்திரவத்துல இருக்கிறீங்களா? வறட்சியான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்களா? கடன் பிரச்சனையில சிக்கி கொண்டிருக்கிறீங்களா? உங்க காரியம் ஒன்றும் இதுவரை நடக்காமல் இருக்கிறதா? இன்றைக்கு உனக்கு என்ன வேண்டும்? இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளை, உங்களை பார்த்துத்தான் ஆண்டவர் கேட்கிறார். உனக்கு என்ன வேண்டும்? நீ ஆண்டவரிடத்துல கேளுங்க. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுதே நீங்க ஆண்டவரிடத்துல கேளுங்க, ஆண்டவரே எனக்கு ஒரு ஆசீர்வாதம் வேண்டும், இந்த காரியம் எனக்கு நடக்க வேண்டும், எனக்கு திருமணமாக வேண்டும், ஏற்ற துணை வேண்டும், எனக்கு ஒரு நன்மையான காரியம் கைகூடி வர பண்ண வேண்டும், எனக்கு ஒரு வேலை கிடைக்க வேண்டும், என் கடன் பாரங்கள் எல்லாம் அடைக்கப்பட வேண்டும், பிரச்சனைகள் மாற வேண்டும், பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேர வேண்டும், என் வழக்கில் எனக்கு ஒரு அற்புதம் நடக்க வேண்டும், எனக்கு ஆண்டவரே வழிகளை தரும், வழிகளை திறந்து தாரும், வாசல்களை திறந்து தாரும், எனக்கு ஒரு ஆசீர்வாதத்தை தாரும் என்று சொல்லி நீங்க கேட்ட ஒவ்வொரு விண்ணப்பத்திற்கும் ஆண்டவர் இன்றைக்கு உங்க காரியத்தை அவர் நிறைவேற்றி முடிக்க போகிறார். நிச்சயம் நீங்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். உங்களுடைய வறட்சிகள் மாறப்போகிறது, உங்களுடைய பிரச்சனைகள் மாறப்போகிறது, உங்களுடைய கவலைகள் மாறப்போகிறது. கர்த்தர் இந்த நாளிலும் கூட இந்த வசனத்தின் மூலம் உங்க காரியம் ஒவ்வொன்றாய் ஆண்டவர் நிறைவேற்றி முடிக்க போகிறார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரிடத்திலே கேட்ட ஒவ்வொரு காரியத்தையும் நீர் அவர்களுக்கு நிறைவேற்றி கொடுக்க போவதற்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உம்மிடத்திலே கேட்கிறவர்களுக்கு நீர் கொடுக்கிற தேவன், நீர் தகப்பன் ஆண்டவர். உம்முடைய பிள்ளைகள் எதெல்லாம் கேட்டாங்களோ அவங்களுக்கு அதை நிறைவேற்றி கொடுக்க போவதற்காய் ஸ்தோத்திரம். எல்லா ஆண்டவரே தடைகளை மாற்றி வழிகளை திறந்து அற்புதமும் ஆண்டவரே ஆச்சரியமான பாதையில உம்முடைய பிள்ளைகளை நடத்தி செல்ல போவதற்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு காரியமும் இன்று நிறைவேறட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.